நானும் வந்து தூய தமிழில் பேசலான்னு தான் ஆசைப்பட்டேன். பட்டு மதுரை நாயகன் வர விழாவில் வந்து நம்ம தமிழில் பேசினா மாட்டிப்போம்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட்லேயே அதை ட்ராப் பண்ணிட்டேன். சரி, பிஸ்னஸை மீட் ஆச்சு, பிஸ்னஸை பற்றி பேசலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணேன். பட் இங்கே வந்து பார்த்தோன்னாக்கா, ஃப்ரண்ட் ரோ பார்த்தோன்னாக்கா, நம்ம இப்போ இருக்க இந்த சொசைட்டிக்கு பிஸ்னஸை பற்றின ஸ்ட்ரக்சர், பிஸ்னஸ்னால் இப்படி தான் பண்ணணும் அப்படின்ற ஸ்ட்ரக்சர் கொடுத்தவங்களே இருக்கும்போது அங்கே பிஸ்னஸை பற்றி என்ன பேசுகிறது? ஸோ அதனால் பிஸ்னஸை பற்றி நான் பேசலை. என்னை பற்றின ஸ்மால் இன்ட்ரடக்ஷனை கொடுக்குறேன். என் பேர் இக்னேஷியஸ். நான் வந்து டைமண்ட் ஷட்டர்ஸ் அப்படின்ற ஃபீல்டில் இருக்கேன், பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ பேசிக்கலி நான் வந்து ஒரு ஸ்போர்ட்ஸ்மேன். ஸ்போர்ட்ஸ்மேன்னாக்கா ரக்பின்ற ஸ்போர்ட்டில் வந்து நேஷ்னல்ஸ் அண்ட் இன்டர்நேஷ்னல் வரைக்கும் போயிருந்தேன். ஸோ என்னோடய ஃபோக்கஸ் ஃபுல்லாக வந்து பிஸ்னஸே கிடையாது, ஸ்போர்ட்ஸ் ரிலேட்டடாக இருந்தது. பட் ஒரு சுச்சுவேஷனில் வந்து எங்கள் அப்பா உருவாக்கின ஒரு பிஸ்னஸ் வந்து நான் டேக் ஓவர் பண்ண வேண்டிய சுச்சுவேஷன், லைக் நான் டேக் ஓவர் பண்ணலனாக்கா அவருக்கு ரெஸ்ட் கிடையாதுன்ற மாதிரி இருக்கும்போது நான் டேக் ஓவர் பண்ணுறதுக்காக வந்தேன். அதில் என்ன ஒரு ட்ராபேக்னாக்கா, இப்போ நான் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணேன்னாக்கா அது என் கூட சேர்ந்து வளரும். எனக்கும் அதுக்கும் ஒரே வயசு, ஒரே அனுபவம், ஒரே பாடம், ஒன்றா வளருவோம். பட் எங்கள் அப்பா உருவாக்கின பிஸ்னஸ் வந்து ஆல்மோஸ்ட் ஒரு 40 இயர்ஸ் அவர் கட்டி ஆண்ட பிஸ்னஸ் அது. அந்த பிஸ்னஸில் நான் போகும்போது நான் ஒரு குழந்தை மாதிரி. ஸோ அவ்வளோ பெரிய பிஸ்னஸை நான் சுமக்கிறேன்றது வந்து அந்த டைமில் ஒரு 22 இயர்ஸில் வந்து கொஞ்சம் எனக்கு ஸ்ட்ரகிளாக தான் இருந்தது. அதுவும் இல்லாமல் கொஞ்சம் டவுன்ஃபால் இருந்தது பிஸ்னஸில். டவுன்ஃபால் அப்படின்னாக்கா பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் ஏற்றம் இறக்கம் சகஜம், அது எல்லா ஃபீல்ட்லேயும் இருக்குது, நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். பட் என்னோடய பிஸ்னஸ் என்னன்னாக்கா, நான் பிஸ்னஸ் டேக் ஓவர் பண்ணி என்னோடய எனர்ஜிக்கு ஏற்ற மாதிரி நான் பிஸ்னஸ் டெவலப் பண்ணலான்னு சொல்லி என்னோடய சிஸ்டம் ஸ்டைலில் உள்ளே கொண்டு வரும்போது, இது எப்போவுமே நமக்கு தெரியும், தியரட்டிக்கலாக நம்ம நிறைய படிப்போம், அது ப்ராக்டிக்கலாக அப்ளை பண்ணுன்னு பார்க்கும்போது இதுக்கும் அதுக்கும் சம்மந்தமே இருக்காது. பட் இது ரெண்டுமே வந்து நம்ம டேலி பண்ணுறது, அது ப்ராக்டிக்கலாக வந்து தியரட்டிக்கலாக வந்து நம்ம அப்ளை பண்ணுறது தான் பிஸ்னஸ், அதுதான் வாழ்க்கை. ஸோ அந்த ஸ்ட்ரகிளை நான் வந்து கற்றுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வரும்போது என்னோடய பிஸ்னஸ் கம்பெனி 40 இயர்ஸ் இந்த கம்பெனியை வந்து டெமாலிஷ் பண்ணிட்டாங்க. வித்தின் ஒரு 24 ஹவர்ஸ் டைமில் வந்து இடிச்சிட்டாங்க. ஸோ அது எப்படி கிராஸ் பண்ணுறதுன்னு அந்த ஏஜ் எனக்கு தெரியலை. பட் அதை மீண்டு வரதுக்கான சக்தி வந்து கடவுள் கொடுத்தாரு. ஸோ அந்த ஒரு மனப்பக்குவம் எனக்கு வந்ததுனாக்கா நான் வந்து அதுக்காக என்னோடய பேரண்ட்ஸ் தான் thanks சொல்லணும். ஏன்னா கடவுளே வந்து இதுதான் கடவுள் நம்மளுக்கு காட்டினதே பேரண்ட்ஸ் தான். பேரண்ட்ஸை வச்சு தான் கடவுளோட கேரக்டர் நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். கடவுள் வந்து அன்பானவர், பண்பானவர், நம்ம மேலே அக்கறையாக இருக்காருன்னு சொல்லி பேரண்ட்ஸை வச்சு தான் நம்ம ரியலைஸ் பண்ணது.
ஸோ அந்த வகையில் வந்து எப்போவுமே வந்து கடவுளுக்கும் சரி என்னோடய பேரண்ட்ஸ்க்கும் சரி ரொம்ப தேங்க்ஃபுல்லாக இருக்கேன். இங்கே உங்கள் முன்னாடி thanks சொல்லிக்கிறேன். ஸோ அது டெமாலிஷ் பண்ணதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. சரி, இம்மிடியட்டாக வந்து வேற ஒரு ஃபேக்ட்ரி பில்ட் பண்ணேன். பெத்தல் நகர்ன்ற ஏரியாவில் ஒரு 2000 ஸ்கொயர் ஃபீட்டில் ஃபேக்ட்ரி பில்ட் பண்ணியாச்சு, ப்ரொடக்ஷன் ஸ்டார்ட் பண்ணியாச்சு, சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்குது. எல்லாருமே வந்து திருப்பி மார்க்கெட்டில் பார்க்குறாங்க. அப்போ அங்கே ஒரு ட்விஸ்ட் வந்தது, அந்த ஃபேக்ட்ரி சீல் வச்சுட்டாங்க. எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, பெத்தல் நகர் சம் 4000 ஃபேமிலிஸ் இருக்க இடத்த வந்துட்டு சம் கவர்மெண்ட் சீல் வச்சுட்டாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அதையும் பிரேக் டவுன் பண்ணி கொரோனாவை கிராஸ் பண்ணி திருப்பி மார்க்கெட்டில் வந்து ஃபைட் பண்ணி திருப்பி வந்து நிற்கிறோம். ஸோ இது எல்லாமே பார்த்தோம்னாக்கா ரெண்டு ரீசன்ஸ் இருக்குது. ஒன்று கடவுளுடைய கிருபை, ரெண்டாவது பேரண்ட்ஸ் நம்மளை உருவாக்கின விதம், வளர்த்த விதம், ரெண்டாவது. மூணாவது இந்த சமுதாயம். சமுதாயம்னாக்கா நம்மளோட முன்னோர்கள், லைக் நீங்கள். ஸோ நீங்கள் ஒரு ஒருத்தரும் ஃபைட் பேக் பண்ணி எப்படி ஃபீல்டில் வந்தீங்க, எப்படி நிற்கிறீங்க, இதெல்லாம் பார்த்தது தான். ஒரு எக்ஸாம்பிள் சொன்னேன்னாக்கா, சார் இங்கே நான் ஹோட்டலை பற்றி பேசக்கூடாது. நம்மெல்லாம் ஹோட்டலுக்கு போவோம். ஹோட்டலை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு வந்து ஹோட்டலில் போய் உட்கார்ந்தாக்கா நம்ம ஹோட்டலை பற்றி எல்லாமே தெரியும். நம்ம மைண்டில் வர்றது ரெண்டே விஷயம்தான். ஒன்று குக்கு, ரெண்டாவது சாப்பாடு கொடுக்குறவங்க. சாப்பிடுவோம், ஃபுட்டு நல்லாயிருக்கும். சாப்பிடும் போது நம்ம மைண்டில் வரும் இந்த மாதிரி ஹோட்டலை திறக்கணும்னு சொல்லிட்டு. நிறைய இடத்துல பார்க்குறோம், நிறைய பேர் அந்த மாதிரி ஹோட்டல் திறக்கிறாங்க. ஒரு 3 months 6 monthsல மூடிட்டு போயிடுறாங்க. அது ஏன்னாக்கா ஒரு ஹோட்டல் வந்து ஒரு குக்கையும் ஒரு சப்ளையரும் பேஸ் பண்ணி கிடையாது. அதுக்கு பின்னாடி ஒரு பெரிய ஒரு கடல் அது ஹோட்டல் இண்டஸ்ட்ரி. இது ஏன் சொன்னால் ஒரு சிம்பிள் எக்ஸாம்பிளுக்காக சொல்கிறேன். ஸோ பிஸ்னஸ் நம்ம நினைக்கிற மாதிரி கிடையாது, ஒரு தவம் அது, அது ஒரு வரம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கடவுள் நம்மளுக்கு கொடுக்கணும் அந்த வரம். அண்ட் அது ஒரு மிகப்பெரிய தவம். அது நம்மளும் அந்த பிஸ்னஸும் சிங்க் ஆகணும். நம்ம வந்து தூங்குனா கூட அந்த பிஸ்னஸில் பார்த்த நினப்பு நம்ம மைண்டில் நம்ம பிளட்டில் இருக்கும் எப்போவுமே. இப்போ இருக்க சொசைட்டியில் வந்து இப்போ இருக்க யங்ஸ்டர்ஸ் வந்து பிஸ்னஸ் வந்து ரொம்ப ஈஸியாக போயிடுச்சு. கையில் ஒரு 1 lakh இருந்ததுனாக்கா ஒரு கடையை வாடகைக்கு எடுக்கலாம், ஒரு ஃபாஸ்ட் ஃபுட் போடலாம், ஒரு சின்ன கடையை ஆரம்பிச்சலாம்னு நினச்சி ரொம்ப ஈஸியாக போயிடுவாங்க பிஸ்னஸ்ஸு. பட் ஆரம்பித்ததுக்கப்புறம் ஒரு 2 நாள் குக்கு வரல, இல்லை குக்குக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னாக்கா அந்த பிஸ்னஸ் என்னாச்சு? ஷோ அந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணவர் ஒரு ஜோக்கர் மாதிரி ஆயிடுறாங்க, ஈஸியாக க்ளோஸ் பண்ணிட்டு போயிடுறாங்க. ஒரு அட்டம்ப்ட்டு, 2 அட்டம்ப்ட்டு, 3 அட்டம்ப்ட்டு, லைஃபே ஃபெயிலியர்ன்ற மாதிரி ஆகிப்போயிடுது. ஸோ நம்ம ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறோம்னாக்கா அந்த பிஸ்னஸ்னாக்கா அது ஃபஸ்ட்டு அந்த பிஸ்னஸ் என்னன்னு தெரிஞ்சுக்கணும். ஒரு பிஸ்னஸ்ன்றது ஒரு லைஃப் லாங் ஒரு வாழ்க்கை, அது ஒரு தவம். அது நம்ம அந்த பிஸ்னஸ்லேயே இருக்கணும். பேஷன்ஸ் ரொம்ப முக்கியம். ஸோ என்னோட பெரிய அட்வைஸ் என்னன்னாக்கா, பசங்க இல்லை இப்போ வரக்கூடிய யங்ஸ்டர்ஸுக்கு பிஸ்னஸ் ரொம்ப பெரிய விஷயம்தான். பட் நம்ம நினைக்கிற மாதிரி அது டாய்ஸ் மாதிரி கிடையாது. ஒரு நாளைக்கு ஒன்று வாங்கிட்டு அடுத்த நாளைக்கு வேற ஒரு டாய்ஸ் பின்னாடி போகிறதுக்கு. ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிச்சுட்டு அது வைண்டப் ஆயிடுச்சுனாக்கா அது பெரிய லாஸ். அது நம்ம ஸ்டார்ட் பண்ண இந்த பிஸ்னஸ் நினச்சி நம்பி நிறைய குடும்பம் இருக்குது. அவங்க எல்லாருமே அவங்க வாழ்க்கையே போயிடும். சொசைட்டியில் வந்து நம்ம ஒரு ஃபெயிலியர் ஆகிடும். நம்ம வாழ்க்கை அதில் முடியறது கிடையாது. ஸோ பிஸ்னஸ் ரொம்ப சீரியஸான விஷயம். நிறைய விஷயங்கள் இருக்குது. அதனால் வந்து நம்ம ஃபஸ்ட்டு கற்றுக்கணும், பிஸ்னஸ்னால் என்னன்னு தெரிஞ்சுக்கணும். நம்மளால் சர்வே பண்ண முடியுமா? ஏன்னா 2 months, 3 months, 4 months கிடையாது, லைஃப் லாங் ஸ்ட்ரகிள். அது பிஸ்னஸ்னால ஸ்ட்ரகிள் தான். ஸ்ட்ரகிள்னாக்க நெகட்டிவாக சொல்ல, பாசிட்டிவாக சொல்கிறேன். நம்ம பிஸ்னஸில் எந்த அளவுக்கு ஸ்ட்ரகிள் இருக்கோ அந்த அளவுக்கு தான் நமக்கும் அந்த பிஸ்னஸுக்கும் ஒரு சிங்க் இருக்கும். நம்ம அந்த ஸ்ட்ரகிளை சேஸ் பண்ண நம்ம ஓடுவோம். நம்ம ரன் பண்ண ரன் பண்ண ஸ்ட்ரகிள் பெருசாகிட்டே போகும். ஒரே ஸ்ட்ரகிள் டெய்லி வரப்போகிறது இல்லை. ஒரு ஒரு நாளைக்கும் ஒரு ஒரு ஸ்ட்ரகிள் இருக்குது. ஸோ நம்ம சும்மா இந்த டாய்ஸ் மாதிரி இந்த விளையாட்டுத்தனமாக நினைக்கிற மாதிரி கிடையாது. டாய் இந்த பிஸ்னஸ்ன்றது ஒரு பெரிய உலகம். அது நம்ம போகிறோம்னாக்கா இந்த சொசைட்டியை இன்றைக்கும் விளையாட்டாக இருக்கலாம், பட் நாளைக்கு இந்த சொசைட்டி உங்களை பார்த்து தான் ஒரு எக்ஸாம்பிள் கொடுக்கும், நம்மளை ஃபாலோ பண்ணும். ஸோ ரொம்ப பெரிய விஷயம். அதனால் உங்கள் எல்லாருக்கும் ஒரு வாழ்த்து தெரிவிச்சுக்கிறேன். ஸோ நாளைக்கு இந்த சமுதாயத்துக்கு நீங்கள் எல்லாருமே ஒரு மிகப்பெரிய உதாரணமாக இருக்கணும். ஸோ வாய்த்தமிழ் அளித்தமைக்காக பிரதருக்கு thanks சொல்லிக்கிறேன். உங்கள் எல்லாருக்கும் thanks. Thank you.
சகோதரருக்கு நன்றி. ரொம்ப ரொம்ப அருமையாக நல்ல பதிவுகள் நமக்கு சொல்லியிருக்காங்க. உண்மையாகவே அவருடைய பேச்சு வந்து ரொம்ப மோட்டிவேஷனலாக இருந்தது. Thank you sir. அடுத்ததாக நடராஜ் அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம்.